அப்போ உங்களுக்கு இன்னும் அரசியல் வசப்படாத தொண்டர்களை நீங்க அரசியல் படுத்துவதற்கு நீங்க presentable at all time, you are answerable at all time, you are approachable at all time நீங்க வரணும் இல்லையா? எம்ஜிஆர் நான் சொல்றேங்க, இவர் எம்ஜிஆர் எம்ஜிஆர் சொல்றாரு இல்லையா? எம்ஜிஆரை திமுகலேருந்து நீக்கிட்டாங்க. எம்ஜிஆர் வந்து மெட்ராஸ்லேருந்து மதுரை போறாரு. மதுரையில தான் முதல்ல கொடியேத்துறாரு. போகும்பொழுது திண்டுக்கல்ல வந்து நிக்குது ட்ரெயின். திண்டுக்கல்லேருந்து மதுரை போறதுக்கு ஃபோர் ஹவர்ஸ் ஃபைவ் ஹவர்ஸ் ஆகுது ட்ரெயின். ஏன்னா அத்தனை பேர் மாப் பண்ணி நிற்கிறாங்க. அது வந்து எம்ஜிஆர்னுடைய ஸ்டார்டம்ன்றதை தாண்டி நீ யாரையும் என்னை பார்க்க வராதுன்னு ஒரு ஒரு நாளும் எம்ஜிஆர் பவுன்சரையோ யாரையோ வச்சு என்னை அடிச்சிருவாங்க, கடிச்சிருவாங்க, குத்திருவாங்க யாரையும் தள்ளலை. அந்த பொதுமக்களுடைய எல்லா அந்த திபு திபு திபுன்னு ஓடி வர்றவங்க கிட்ட வந்து அவர் போய் அவர் ஒரு ஆளாக போய் எம்ஜிஆர் நின்னார். இது நின்னதுனால தான் அவர் எம்ஜிஆர். இது நிக்கலன்னா அன்னைக்கே நீ என்ன நீ கொடியேத்துனா ஏத்து, அடுத்த தேர்தலை முடிச்சு விட்டுருப்போம். பதினஞ்சு வருஷம் தமிழ்நாட்டை கலைஞர் மாதிரியான ஒரு ஆள்கிட்ட கொடுக்காம எம்ஜிஆர் கிட்ட வந்து பொதுமக்கள் கொடுக்க வச்சது வந்து நீங்க பப்ளிக் கிட்ட போய் நீங்க நில்லுங்க. அவருக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் சப்போர்ட் எல்லாம் இருந்தது, அதெல்லாம் வந்து taking nothing away from him. ஆனால் ஒரு பொதுமக்கள் கிட்ட நீங்க போய் நிற்கும் பொழுது நான் உனக்காக அப்ரோச்சபிளாக இருக்கேன், நான் நிற்கிறேன். சரி, நீங்க சனிக்கிழமை ஆரம்பிச்சு அடுத்த சனிக்கிழமை வரைக்கும் போங்க, திங்கக்கிழமை ரெண்டு போங்க, ஞாயிற்றுக்கிழமை போ, எல்லா சனி தான் நான் சூஸ் பண்ணி பண்ண இது என்ன ஆகும்னா தோ தொண்டர்களை அயற்சி அடைய செய்யும்.